அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ulcer கூடிய நம்ம ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பிராணாயாமாவும் முத்திரைகளும் பார்க்க போகிறோம். பகுதி மூன்று, அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போது இந்த அல்சர்லேயே வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து வரும், இயற்கையாகவே வந்து சுரக்கும். அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னா அது அழகாக டைஜஸ்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேலன்ஸாக இருக்கணும் கரெக்டாக. இன்னொரு காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து சுரக்கவே சுரக்காது, சில பேருக்கு வந்து அதிகமாக சுரக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா நம்ம அந்த ஃபிசிக்கலாகவே நிறைய ஒர்க்கு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால வந்து அவங்களுக்கு வந்து நிறைய உடம்பு வேலைகள் அதிகமாக வந்து நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து அந்த டைஜஸ்டிவ் ஜூஸ் வந்து ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு வந்து அது ஃபார்மே ஆகாது. எல்லாமே வந்து பேலன்ஸாக கரெக்டாக, இப்போ ஹார்மோன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி திரவங்கள் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ் சம நிலையில் இருந்தால் மட்டுமே வந்து நம்மளோட நோய்கள் வந்து அண்டவே அண்டாது. இது இது ஒரு காரணம் இருக்குது. சரியாக வராத, சரியாக சுரக்க முடியாது இருந்துச்சுன்னா இந்த ஆசனங்கள்லாம் முத்திரைகள் இதெல்லாமே வந்து செய்யும் போது நமக்கு அது வந்து கரெக்டாகவே வந்து உங்களுக்கு செஞ்சிடும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி சொல்லுவோம், அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால அதிகமாக சுரந்தாலுமே பிரச்சனை. இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய வந்து உள்ளே இருக்க அந்த வயிற்றுக்கு உள்ளே இருக்கிற அந்த அந்த வால்ஸ் இருக்கிற இடத்துலலாம் வந்து அப்படியே அரிச்சிட்டே வந்துடும். அதனால தான் நமக்கு வந்து அதிகமாக வந்து வயிறு வந்து வலிக்குது. வயிறு வலி வயிறு வலிக்க வலிக்க தான் வந்து நமக்கு வந்து இதில் தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு லைட்டாக ஏதோ வலிச்சுன்னா சூடாக இருக்கா அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுருவோம். ஆனால் வந்து அதிகமாக ஆக ஆக தான் வந்து இந்த அல்சருங்க பிரச்சனை வந்து நமக்கு தெரியுது. அதனால் அதுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா கரெக்டாகிடும். இப்போது இதில் வந்து நம்ம பிராணாயமா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் இந்த நாடி சுத்தி பிராணாயமா தெரியும். ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங் சொல்லுவாங்க. நிறைய பகுதியில் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த பகுதியிலேருந்து புதுசாக பார்க்குறாங்கங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியறதுக்காக நான் செஞ்சு காமிச்சிடுறேன். இந்த பிராணாயமா செஞ்சுட்டு இன்னும் ரெண்டு முத்திரைகள் வந்து நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் வந்து எந்த ஆசனால வந்தாலும் உட்காரலாம். சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனால உட்காரலாம். நான் வந்து சுக்காசனால உட்கார்றேன். கைகளை வந்து நல்லா வந்து இப்படி வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வைங்க. நேராக வச்சுட்டு இடது கையில் வந்து சின்முத்திரை வந்து வச்சுக்கோங்க. சின்முத்திரை வச்சுட்டு வைக்கிறோம். அடுத்து இதில் வந்து நாசிக்கார முத்திரை வைக்கிறோம். ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடக்கிக்கிறோம். வச்சுட்டு இப்படி செய்கிறோம். சில பேர் வந்து எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மடக்கிற இந்த ரெண்டு விரலையை வந்து இந்த புருவத்துக்கு மத்தியில் இப்படி வச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்து பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணலாம், இதை வந்து இப்படியும் பண்ணலாம். ஒவ்வொரு புத்தகத்துக்குள்ள ஒவ்வொரு மாதிரி வந்து செஞ்சுருக்கு. உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸாக போகணும்னா இந்த மாதிரி வச்சு செய்யலாம். அதாவது இப்போ வந்து நம்ம செய்யும் போது வந்து பிராணாயாமா செய்யும் போதே வந்து சில பேர் கவனம் வந்து சிதறும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இங்கே வந்து ஆக்னேய சக்கரா இருக்கும், அதுவும் வந்து உங்களுக்கு நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். இப்போ நான் நார்மலாகவே பண்ணிடுறேன். நீங்கள் இதில் நல்லா செய்ய செஞ்சு பண்ணிட்டீங்கன்னா அப்புறமேட்டு அது செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாகிடும். கண்களை மூடிக்கலாம். வலது நாசியை கட்டவிரலால் மூடிக்கோங்க. இடது நாசி வழியாக மூச்சு இழுத்துக்கோங்க.
இடது நாசி மூடிட்டு வலது வலது நாசி வழியாக மூச்சை விட்டுருங்க. அதே மாதிரி வலது நாசி வழியாக மூச்சை இழுத்துக்கோங்க. அதை மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சை விட்டுருங்க. இது வந்து ஒரு வந்து ஒரு சுற்று. இது மாதிரி வந்து நம்ம நிறைய சுற்று தொடர்ந்து தொடர்ந்து அந்த மாதிரி செஞ்சுட்டே போகலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த நம்ம பண்ணுறோம் இல்லையா, இந்த நான் ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் பிரீத்திங் சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்து நாடி சுத்தி பிராணாயாமான்னு சொல்கிறோம். இதை பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன மந்திரம் வந்து அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்களை வந்து மந்திரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை கூட வந்து நீங்கள் மனதளவில் நீங்கள் சான் பண்ணிக்கிட்டே வந்து இந்த மூச்சு பயிற்சியை சேர்த்து பண்ணும்போது இன்னும் பலன்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். சின்னதாக தான் இருக்கணும் மந்திரம், நல்ல ரொம்ப பெரிய மந்திரம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சின்ன மந்திரமாக இருந்துட்டு மூச்சு இழுக்கும் போதும் சரி விடும் போதும் சரி அந்த மந்திரத்தை வந்து மனதளவில் சான் பண்ணிக்கிட்டே செய்யலாம். இது இன்னும் வந்து பலன்கள் வந்து உங்களுக்கு நிறையவே கொடுக்கும். இந்த இந்த பிராணாயமா முடிச்சிடலாம். இதுக்கு அடுத்தது வந்து ஒரு ரெண்டு முத்திரைகள் இருக்குது, அதுவும் வந்து செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா பூஷ்ண முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறோம். அதாவது இடது கையில் வந்து இந்த நடு விரலையும் மோதிர விரல் அதுக்கப்புறம் கட்டை விரல் மூணுத்தையும் சேர்த்து வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு இடது கையில் இந்த முத்திரைகள் இருக்கணும். வலது கையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மோதிர விரல், இந்த சுண்ட விரல், கட்டை விரல் இதை மட்டும் வந்து சேர்த்து வைக்க போகிறோம். இடது கையில் வேறு முத்திரை இருக்கும், வலது கையில் வேறு முத்திரை இருக்கும். எப்பயுமே நம்ம ரெண்டு கை வச்சு பண்ணும் போது ரெண்டுமே ஒரே மாதிரி வச்சு பண்ணுவோம். இதில் வந்து இந்த மாதிரி வரும், அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அப்படியே வந்து திருப்பிட்டு இப்படி உட்காந்துக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் முத்திரைகள் வந்து அமர்ந்த நிலையிலையும் பண்ணலாம், நின்ற நிலையிலையும் படுத்த நிலையில் இல்லை ட்ராவலிங் பண்ணும்போது எப்போ வேணாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பூஷ்ண முத்ரா. இன்னும் ஒரு முத்ரா வந்து பண்ணிடலாம், பிருத்திவி முத்ரா. பிருத்திவி முத்ராங்கிறது வந்து இந்த சுண்டு மோதிர விரலையும் கட்டை விரலோட நுனியை மட்டும் சேர்க்க போகிறோம். மற்றது எல்லாமே வந்து நீட்டி வைக்க போகிறோம். இதை வந்து ரெண்டு கைக்குலையுமே வந்து இதே ஒரே மாதிரி தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே திருப்பிட்டு இருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதே மாதிரி இப்போ நம்ம அல்சருக்காக வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஆசனங்கள் பார்த்துட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் முத்திரைகள். இதை மாதிரி இருக்கிறவங்களை வந்து இந்த மாதிரி கரெக்டாக சீக்வன்ஸாக பண்ணிகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கூடவே வந்து நம்ம நம்ம உடல் வந்து தளர்ச்சி செய்கிறாங்க வந்து ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பயிற்சிகள் அதுவும் செஞ்சுக்கலாம். சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் சேர்த்து சூரிய நமஸ்காரத்தோடு சேர்த்து இதெல்லாம் பண்ணும் போது உங்களுக்கு இன்னுமே வந்து நல்லா கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து க்யூர் ஆகும். இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.